உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் உறவினர்கள் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். யாழ் ஊடக மையத்தில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது.
உலகத்தில் உள்ள அனைத்து tamil மக்களும், இங்க இருக்கின்ற அனைத்து கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட tamil அரசியல் கைதிகள், அதாவது இன்றோ நாளையோ என்ற உயிர் இதுல இருக்கு. உலகத்தில் இருக்கிற அனைத்து பெரியவர்களும் அவர்கள் ஜனாதிபதி ஐயாவுக்கு, பிரதமர் ஐயாவுக்கு நல்ல இதை தண்டு விடுதலை செய்யும்படி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க்கை நடத்தவே இயலாது. இதை யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு நாளும் துன்பத்திலேயே இருக்கிறோம். பிள்ளைகள் கண்ணீர், பெற்றோர் கண்ணீர், எல்லாருமே கண்ணீர். அங்க சாப்பிடாம கிடக்குதல். எங்களுக்கு என்ன சமையல் சாப்பாடு வேண்டாம், சாப்பாடு வேண்டாம் என்று திலீபன் அண்ணா கூட 12 நாள் தண்ணி இல்லாம அவர் உயிர் நீத்தார். ஆனா அப்படி நீக்க கூடாது. என்னடா எங்கட பிள்ளைகளை நாங்கள் வளர்த்தெடுக்க வேணும். ஜனாதிபதி ஐயா இதையெல்லாம் தெரிஞ்சு அறிந்து மனதில் சிந்திச்சு எங்கட கைதிகள் அனைத்து பேரையும் நல்ல வழியில விடுதலை செய்யணும் அரசியல் கட்சிகளை. அதைத்தான் நான் உள்ள முழு அரசியல் கட்சிகளையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்ன படிப்பு அப்பா இல்லை, நீங்க என்ன நாங்க படிக்கிறது அப்பா வேணும் என்றதுதான் பிள்ளைகள்ன்றது. முதல் இருந்த ஜனாதிபதி தானே எங்களை அப்பா விட இல்லை, இனி வந்த ஜனாதிபதியாவது எங்களை அப்பா விடுவார் தானே என்று கூட அதை கூட கேட்கணும். ஏன்னா சின்னவர்களா இருக்கணும், ஆனா அதை கூட கேட்கணும்.
அவரோடு சேர்ந்த இருக்கிற உண்ணாவிரதம் இருக்கிற அனைவரையும் விடுதலை செய்யும்படியும் ஜனாதிபதி அவர்களை நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காணாமல் போன மகளின் கணவர் இதுவரைக்கும் கிடைக்கல. ஐச்ஆர்பிக்கு ஆரம்பிச்சுட்டாங்க, அதுவும் கிடைக்கல. அவரும் 15 இல்லை. ரெண்டு பிள்ளைகள் அவை இப்போ ஒரு ஆள் 6, 6, ஒரு ஆள் 3 சின்ன பிள்ளைகள் படிக்க 4 4 படிக்கணும். அந்த நிலையில் அவைக்கெல்லாம் அவர் இருந்தால் தான், அவரை விடுதலை செய்தால் தான் பின்னும் பின் சாப்பிட முடியும். வேற என்ன, நானும் அந்த அந்த இந்த காலத்தில் எந்த காய் காலும் மடங்கிட்டு நான் போன பரவாயில்லை. அதுகள் வளரணும், வளர்ற பிள்ளை வாழணுமே. அதுக்கான ஒரு வழி செய்யணும்னா ஜனாதிபதி அவர்கள் கருணை காட்டி உண்ணாவிரதிகளை விடுதலை செய்யும்படி கேட்டுக்கொண்டேன்.